வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லெமன் ரைஸு சூப்பராக சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அல்டிமேட்டாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன்.
உலக்கில் 1.25 உலக்கு வந்து நல்ல சாதம் வந்து உதிரியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு ஒரு லெமனு இந்த சைஸு, இஞ்சி பாருங்கள் இப்படி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், 3 இந்த குண்டு மிளகாய், 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. தாளிப்புக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சம், கடுகு உளுந்தும் கொஞ்சம் போடணும். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். மரசெக்கு நல்லெண்ணெய் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கடுகு உளுந்து 1 ஸ்பூனு. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். தாளிப்பெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இது நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு இப்படி நல்லா இப்படி வந்து கசக்கிக்கோங்க. அப்போ பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். தோலெல்லாம் நல்லா சாஃப்டாயிரும். நம்மளுக்கு ஜூஸ் வந்து நல்லா ஈஸியாக நல்லா கிடைக்கும். இது இப்போ நம்ம கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன், 1/2 ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, உப்பு வந்து 1 ஸ்பூன் போடுறேன். இந்த ஸ்பூன் அளவில் நம்ம பத்தலைன்னா மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும். இப்போ இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த சீடெல்லாம் வடிகட்டிடுங்க. இந்த வடிகட்டுறது இல்லாட்டினாலும் ஸ்பூனில் அந்த சீடை எடுத்துருங்க. ஸ்டவ்வு நல்லா சிம்மில் வச்சிருங்க. வச்சுட்டு இப்படி பண்ணுங்க. அப்போதான் கருகாமல் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வரும். மல்லித்தழை போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். ஏன் லெமன் ஜூஸை ஊற்றினோன்னே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாதம் வந்து இப்படி ஒரு பரப்பி வச்சுட்டா நல்லா வந்து ஒரு பருக்கையாக நல்லா இருக்கும். இதில் போட்டு கிளறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது இப்போ இந்த சாதத்தை போட்டு கிளறிடலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு சரியான டேஸ்ட்டாக இருக்கும் லெமன் ரைஸு. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த ஜூஸை ஊற்றி கொதிக்க வைக்கணும் அப்படின்ட்டுன்னு இல்லை, லெமன் ஃப்ளேவரோட ஸ்மெல்லு டேஸ்டெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். கிளறிடலாம். அல்டிமேட்டான லெமன் ரைஸ் ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கிறேன். ரெண்டும் சூப்பராக இருக்கும். வாழைக்காய் வறுவலுக்கும் லெமன் ரைஸ்க்கும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.